Madurai மாநகராட்சிக்குள் 38,000 தெருநாய்கள். நாய்க்கடியை தவிர்க்க மாநகராட்சி புதிய திட்டம். நாய்களுக்கு உணவளிக்க 28 இடங்கள் தேர்வு. உணவளிக்கும் இடங்களை அதிகரிக்க விலங்கு நல ஆர்வலர்கள் வலியுறுத்தல். Madurai மாநகராட்சியில் உள்ள 100 வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் சமீபத்தில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி 38,000த்திற்கும் அதிகமான தெருநாய்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. நகரில் பெருகி வரும் தெருநாய்களால் பொதுமக்கள், குழந்தைகள் மற்றும் சாலையின் குறுக்கே நாய்கள் வருவதால் அடிக்கடி விபத்து மற்றும் உயிரிழப்பு ஏற்படுகிறது. நாய்களை கட்டுப்படுத்த மாநகராட்சி சார்பில் நாய்களுக்கு கருத்தடை மற்றும் ரேபீஸ் தடுப்பூசி போடப்படுகிறது. நாய்களை கட்டுப்படுத்தும் விதமாக 100 வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் 38,000 நாய்களுக்கு உணவளிக்க 28 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாய்களை எளிதில் கண்காணித்து கருத்தடை மற்றும் தடுப்பூசி செலுத்தவும் எளிதாக இருக்கும் என்கிறது மாநகராட்சி.
ஸோ இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் வந்து நாய் அதிகமாக பெருகுது. அதுக்கு பர்த் கண்ட்ரோல் ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. அது ஃபெயிலியர் ஆனதுனால தான் இது நாய் பெருகி இந்த தெரு நாய்கள் கடி அதிகமாகுது. இப்போ இதோட சொல்யூஷன் ஃபீடிங் பாயிண்ட் வந்து Madurai யில் ரீசெண்டாக எடுத்த சென்சஸில் 38,000 நாய்க்கு 28 ஃபீடிங் பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கோமதிபுரமில் 12 ஸ்ட்ரீட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட அங்கே பாப்புலேஷன் வந்து 30,000 ப்ளஸ் இருக்குது. மக்களோட பாப்புலேஷன், டாகோட பாப்புலேஷன் ஹண்ட்ரட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் இருக்குது. அதுக்கு மொத்தமாகவே ஒரே ஃபீடிங் பாயிண்ட் தான் 6th main ரோட்டில் ரோஜா வீதியில் வச்சுருக்காங்க. இப்போ கோமதிபுரம் 1வது தெருவுலேருந்து 12வது தெருவுலேருந்து அத்தனை நாய்கள் நீங்கள் வந்து 6th ஸ்ட்ரீட்டில் கொண்டு வர முடியாது. ஸோ அனிமல் லவர்ஸ், விலங்கு நல ஆர்வலர்கள், இவங்க மேலே நேசி அக்கறை வைக்கிறவங்களோட மாநகராட்சி கலந்துட்டு ஒவ்வொரு ஏரியாவில் எத்தனை ஃபீடிங் பாயிண்ட் வைக்கணும், எத்தனை டாக்ஸ் இருக்குது, திரும்பி ஒரு சென்சஸ் எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே வந்து நம்மளோட அப்ஜெக்ஷன்ஸ் தெரிய வச்சுருக்கோம். Madurai யில் 38,000 நாய் அவங்க சென்சஸ் எடுத்ததே இது வந்து ஒரு அக்யூரேட்டான ஃபிகர் இல்லை நம்ம தெரிய வச்சுட்டோம். இப்போ திரும்பி ரீசென்சஸ் எடுத்துகிட்டு ஒவ்வொரு area wise, ward wise census எடுத்துகிட்டு எந்த வார்டில் அதிகமாக நாய்கள் இருக்குது அங்கே அதிகமாக feedingspots வச்சுட்டு, எந்த வார்டில் அதிக நாய்கள் கம்மியாக இருக்குது அங்கே அக்கார்டிங்லி feedingspots வச்சுட்டு இந்த பிரச்சனைக்கு ஓரளவுக்கு தான் தீர்வு வரும். ஆனால் மெயினான சொல்யூஷன் இதுக்கு என்னென்னா animal birth control rule act வந்து 2001 போட்டது. இப்போ வரைக்கும் சரியாக அது இம்ப்ளிமெண்ட் ஆகலை. Madurai யில் 100 வார்டில் 2 கருத்தடை மையம் மட்டும் தான் இருக்குது. நான் ஏற்கனவே வந்து என்னோடய சஜஷன்ஸ் கொடுத்துருந்தேன் மாநகராட்சி கமிஷனருக்கு. குறைஞ்சது 100 வார்டுக்கு 4 கருத்தடை மையம் வேணும். கருத்தடை மையமும் 8 டாக்டர்ஸ் வேணும், 4 கருத்தடை மையம். அப்போ தான் வந்து இந்த பாப்புலேஷனை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். ரேபீஸ் வேக்சினேஷனை வந்து முக்கியமானது ஆன்டி ரேபீஸ் வேக்சினேஷன் வருஷம் வருஷம் நாய்கள் நிறைய இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆன்டி ரேபீஸ் வேக்சின் வந்து ஒரு தடவை போட்டால் பத்தாது, எவ்ரி இயர் அது ரிப்பீட் பண்ணாதான் அது எஃபெக்டிவாக இருக்கும்.
மக்களுக்கும் பாதுகாப்பு இருக்கும், நான் அந்த அனிமல்ஸ்க்கும் பாதுகாப்பாக இருக்கும்.
மாநகராட்சி அதிகாரிகள் இந்த 28 இடங்களை மட்டும் தேர்வு செய்தது எப்படி என விலங்கு நல ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். ஒரு இடத்தில் 1400 நாய்களை அழைத்து வந்து உணவு கொடுக்க இயலாது. ஒரு வார்டில் குறைந்தபட்சம் 5 இடமாவது நாய்களுக்கு உணவளிக்க தேர்வு செய்ய வேண்டும் என வலியுறுத்துகின்றனர்.
Madurai மாநகராட்சி தெருநாய்களுக்கு உணவளிக்கிறதுக்காக Madurai மாநகராட்சியில் இருக்க 100 வார்டுகளுக்கும் சேர்த்து 28 பொது இடங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அந்த 28 இடம் எந்த முறையில் தேர்ந்தெடுத்தாங்க, இருக்கிற நாய்களுக்கு எப்படி அந்த இடங்கள்லாம் வந்து போதுமான அளவாக இருக்கும் அப்படின்ற விஷயத்த எதன் அடிப்படையில் பண்ணாங்கன்னு தெரியல. தெருநாய்கள் மொத்தம் 38,000 சொல்லி Madurai மாநகராட்சி சென்சஸில் சொல்லியிருக்கு. அப்போ 28 இடத்துல ஒரு இடத்துக்கு 1400 நாய் வீதம் எப்படி வந்து நாய்கள் வந்து அந்த இடத்துல வந்து சாப்பிட்டு போகுமா? அதுக்கும் சாத்தியக்கூறுகள் கிடையாது. தெருநாய்களாகப்பட்டது எந்த இடத்துல பிறக்குதோ அந்த இடத்துல தான் அதுகளுக்கு உணவு தேட முடியும். ஏன்னா நாய் என்பது ஒரு டெரிட்டோரியல் பீயிங். அதனால வந்து வேற இடங்கள்ல போய் உணவு தேட முடியாது. அதுக்கு ஒரே வழின்றது ஒவ்வொரு வார்டுகள்லையும் குறிப்பிட்ட ஒவ்வொரு வார்டுகள்லையும் 4 4 இல்லை 5 5 இடங்களை பொது இடங்களா உருவாக்கி அதன் அடிப்படையில் தான் அந்த நாய்களுக்கு உணவு வழங்குறதுக்கான திட்டங்களை வந்து செயல்படுத்த முடியும். மோரோவர் வந்து சாப்பாடு தெருநாய்களுக்கு தன்னார்வலராக யார் யார் உணவு வழங்குறாங்கன்றதை முதல் ஐடென்டிஃபை பண்ணணும். என்னையவே எடுத்துக்கிட்டீங்கன்னா நானே 2 இடங்களில் தனித்தனியாக சாப்பாடாக்கி 400 நாய்களுக்கு தினந்தோறும் போட்டுக்கிட்டு இருக்கேன் ஒரு 7 வருஷமா. நீங்கள் ஃபீடர்ஸ் எல்லாம் வந்து தெருநாய்களுக்கு உணவளிக்கிறவங்கெல்லாம் ஒன்றிணைக்கணும். முதல்ல யார் யாரும் பார்க்கணும், அவங்களுக்கு ஐடி கார்டு கொடுக்கணும், அவங்களுக்கு எந்த தொந்தரவு இல்லாமல் முதல்ல உணவு வழங்குறதுக்கான செயல்முறைகளை செயல்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய கருத்துக்களின்படி தான் நீங்கள் எல்லா இடத்துக்கும் எந்தெந்த இடத்துல வச்சா சரியா வரும்ன்றது சொல்ல முடியும். அப்போ ஒரு வார்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 இடங்களாவது தேவைப்படும். இந்த 28 இடம்ன்றது வந்து மாநகராட்சியுடைய மெத்தன போக்கை தான் காமிக்குது. இந்த தெருநாய்கள் பொறுத்த வரையிலும் Madurai மாநகராட்சி எந்த ஒரு எஃபர்ட்லெஸ் ஒர்க்கு, அதாவது பெருசா சிரத்தை எடுக்காம கடமைக்கேன்னு பாக்குற மாதிரி தான் எல்லா வேலைகளுமே இருக்குது.
இது குறித்து மாநகராட்சி அதிகாரிகள் கூறுகையில், நாய்களுக்கு உணவளிக்க 28 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. விலங்கு நல ஆர்வலர்களுடன் ஆலோசனை செய்த பிறகே 28 இடங்கள் தேர்வு செய்யப்பட்டன. அரசின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஒப்புதல் கிடைத்தவுடன் திட்டம் நடைமுறைக்கு வரும். நாய்களுக்கு உணவளிக்கும் இடங்களை விரிவுபடுத்த தயாராக இருக்கிறோம். இந்த திட்டத்தின் நோக்கமே நாய்க்கடியில் இருந்து மக்களை காப்பாற்றுவதுதான். இதனால் நாய் பெருக்கம் குறைக்கப்படும், தடுப்பூசி போடப்படும் என்றனர்.